ஹாய்ங்க, சென்னையில் இருக்க யாராச்சும் இந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மதர் கேட் எங்கன்னா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்றீங்களா? இவங்க மதர் கேட் இல்லாமல் ரொம்ப சங்கடப்படுறாங்க. மதர் கேட் இல்லை, ஏதோ ரெஸ்கியூ மட்டும் தான் பண்ணியிருக்கோம். இவங்க ரொம்ப குட்டி, இவங்க இவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் ஆச்சும் மதர் ஃபீட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் ஃபாஸ்டிங் பண்ணால் முடியும். எல்லாராலையும் இங்கே ஃபினான்ஷியலி அஃபோர்ட் பண்ணிட்டு இருக்க முடியல. பவுடரு அது இதுன்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு போக முடியல. ஏன்னா இங்கே யாரும் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க பெருசா. இப்போதான் ஒரு நாலு கிட்டன்ஸ்க்கு மதர் விட்டுட்டு போயிடுச்சுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். பெருசா யாரும் உதவி பண்ணல. இதுல இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேர் தான் எனக்கு உதவியே பண்ணாங்க. அதை வச்சுதான் அந்த குழந்தைக்கு நாங்க அந்த வெட்டினா பவுடரை வாங்கி கொடுத்தோம். ஸோ இதுக்கு மேல அந்த பிள்ளைங்களை எப்படி பாக்குறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கு. இப்ப அடுத்து பாருங்க, அதை விட குட்டி இப்போ புதுசா வந்திருக்கு. இந்த குழந்தைக்கு மதர் கேட் இருந்ததுன்னா அதெல்லாம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பாக்குறவங்க சென்னையில மதர் கேட் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கொஞ்சம் எனக்கு டிஎம் பண்ணுங்க. கொஞ்சம் அந்த குழந்தைங்களை கொடுத்தோம்னா கொஞ்சம் மதர் ஃபீட் மட்டும் பண்ணட்டும். ஒரு ஒன் மந்த்ன்றது ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு குடிச்சாங்கன்னா அவங்க டேஞ்சர் ஜோன்ல இருந்து வெளியே வந்துருவாங்க. ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.